ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஒன்பது அம்சுமானின் வம்சம் என்னும் தலைப்பில் பதம் ஐந்து. கிம் ச அகம் ந புவம் யாஸ்யே நராமை ஆம்ருஜந்தி அகம் மிருஜாமி தத் அகம் க்வாஹம் ராஜம்ஸ்தத்ர விசிந்தியதாம். Word by word meaning. கிம் ச கூட, அகம் நானும், ந இல்லை, புவம் மண்ணுலகிற்கு, யாஷ்யே செல்வேன், நரா பொதுமக்கள், மயி என்னுடைய நீரில், ஆம்ருஜந்தி கழிப்பார்கள், அகம் அவரது பாவ விளைவுகளை, மிர்ஜாமி போக்கிக் கொள்வேன், தத் அந்த, அகம் சேரும் பாவ விளைவுகளை, குவ யாரிடம், அகம் நான், ராஜன் அரசேன், தத்ர இந்த உண்மையை பற்றி, விசிந்தியதாம் நீர் நன்கு யோசிக்க வேண்டும். டிரான்ஸ்லேஷன். அரசனே, நான் பூமிக்கு இறங்கிச் செல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் பொதுமக்கள் தங்களுடைய பாவ விளைவுகளை போக்கிக் கொள்ள என்னுடைய நீரில் நீராடுவார்கள். இவ்வாறு இந்த பாவ விளைவுகளெல்லாம் என்னில் சேகரிக்குமானால் அவற்றிலிருந்து நான் எப்படி விடுபடுவேன்? இதை நீ நன்கு யோசித்து பார்க்க வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பரமபுருஷ பகவான் கூறுகிறார், சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ அகம் துவாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சக. எல்லா மதங்களையும் துறந்து என்னிடமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் காப்பாற்றுகிறேன், பயப்படாதே என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் பதினெட்டாம் அத்தியாயம் அறுபத்தி ஆறாவது பதத்தில் பகவான் கிருஷ்ணர் உறுதி கூறுகிறார். சூரியன் உலக அசுத்தங்களால் ஒருபோதும் களங்கமடைவதில்லை. அதை போலவே பகவான் தூய்மையானவராக பவித்திரமாக இருப்பதால் அவரால் யாருடைய பாவ விளைவுகளையும் ஏற்று அதை போக்கிவிட முடியும். தேஜீயசாம் ந தோஷாய வக்னேக சர்வபுஜோ யதாக என்று பாகவதம் கூறுகிறது. அதாவது மிகவும் சக்தி வாய்ந்த ஒருவர் எந்த பாவச் செயலாலும் பாதிப்படைவது இல்லை. ஆனால் இங்கு தன்னுடைய நீரில் நீராடப் போகும் பொதுமக்களின் பாவச்சுமை தமக்கு வந்துவிடுமே என்று கங்காதேவி அஞ்சுவதை நாம் இங்கே காண்கிறோம். பகவான் கிருஷ்ணரால் மட்டுமே பாவ விளைவுகளை போக்க முடியும் என்பதையே இது குறிப்பிடுகிறது. சில சமயங்களில் ஆன்மீக குரு ஒரு சீடனை ஏற்றுக்கொண்ட பின்னர் அந்த சீடனின் கடந்த கால கடந் அந்த சீடனின் கடந்த கால பாவங்களால் சுமை ஏற்றப்பட்டு அவனுக்காக துன்பப்பட வேண்டி உள்ளது. எனவே தீட்சை பெற்ற பின் பாவங்களை செய்து விடாமல் இருப்பதில் ஒவ்வொரு சீடனும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அன்பும் இரக்கமும் கொண்ட ஆன்மீக குரு அந்த சீடனின் பாவச் செயலுக்காக ஓரளவு துன்பத்தை அனுபவிக்கிறார். ஆனால் பகவான் கிருஷ்ணர் தன் தொண்டரிடம் கருணை கொண்டவராக இருப்பதால் தன் பெருமைகளை பரப்புவதில் ஈடுபட்டுள்ள அந்த தொண்டருக்காக எல்லா பாவ விளைவுகளையும் நீக்கி விடுகிறார்.
கங்காதேவியும் பொதுமக்களின் பாவ விளைவுகளுக்கு அஞ்சி அந்த பாவங்களின் சுமையை எப்படி போக்கிக் கொள்வது என்று கவலைப்பட்டாள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஒன்பது அம்சுமானின் வம்சம் என்னும் தலைப்பில் பதம் ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.